வணக்கம். ஸ்ரீ மகாவிஷ்ணு பூஜை செய்வதற்கு உகந்த நாளான விஷ்ணுபதி புண்ணிய காலத்தின் சிறப்புகள் மற்றும் விஷ்ணுபதி புண்ணிய கால வழிபாடு பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். மகாவிஷ்ணுவின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய சிறப்பான நாளான விஷ்ணுபதி புண்ணிய காலம் ஒரு வருடத்தில் நான்கு நாட்கள் மட்டுமே வரும். ஆவணி மாதம் ஒன்றாம் தேதி, கார்த்திகை மாதத்தில் ஒன்றாம் தேதி, மாசி மாதத்தில் ஒன்றாம் தேதி, வைகாசி மாதத்தில் ஒன்றாம் தேதி ஆகிய நாட்களில் அதிகாலை ஒன்று முப்பது மணி முதல் காலை பத்து முப்பது மணி வரை இந்த புண்ணிய காலம் இருக்கும். குடும்பத்தில் இருக்கும் தீர்க்க முடியாத பிரச்சனைகளையும் எளிதில் தீர்க்கக்கூடியது இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் விஷ்ணு வழிபாடு. முறைப்படி பூஜை செய்ய தெரிந்தவர்கள் விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் விஷ்ணு பூஜையை தம் இல்லத்திலேயே செய்து மகாவிஷ்ணுவோட பரிபூரண அருளை பெறலாம். முறைப்படி பூஜை செய்ய தெரியாதவர்கள் விஷ்ணு ஆலயத்திற்கு சென்று இப்போது நாம் சொல்லக்கூடிய முறையில் விஷ்ணு வழிபாடு செய்யலாம். அன்றைய தினம் அதிகாலை வேளையில் நம் உடலை தூய்மை செய்துவிட்டு அருகில் இருக்கும் பெருமாள் ஆலயத்திற்கு பெருமாளுக்கு உகந்த பூக்கள் இருபத்தி ஏழு எடுத்து செல்லணும். கோவிலுக்கு சென்றவுடன் முதலில் பெருமாளை தரிசித்துவிட்டு கோவிலை இருபத்தி ஏழு முறை வலம் வர வேண்டும். ஒவ்வொரு சுற்றின் முடிவிலும் கொடிமரத்துக்கு கீழே ஒவ்வொரு முறையும் ஒரு பூவை வைக்கணும். கோவிலை சுற்றி வரும்போது பெருமாளின் மந்திரம் உங்களுக்கு எது தெரியுமோ அதை மனதிற்குள் சொல்லிக்கொண்டே வலம் வர வேண்டும். ஓம் நமோ நாராயணாய கோவிந்தா பெருமாளே என்று நமக்கு தெரிந்த பெருமாள் நாமத்தை சொல்லலாம். இருபத்தேழு சுற்று முடிந்தவுடன் துளசி, தேங்காய் பழம், வெற்றிலை பாக்கு வைத்து நம் பெயரில் அர்ச்சனை செய்து வழிபாட்டை நிறைவு செய்யலாம். தொடர்ந்து ஒரு வருடத்தில் வரும் நான்கு புண்ணிய கால நாட்கள்லையும் விஷ்ணு வழிபாடு இவ்வாறு செய்தால் நமது நியாயமான கோரிக்கைகள் எதுவானாலும் அந்த வருடம் முடிவதற்கு முன்பாகவே நிறைவேறும். மன அமைதியும் குடும்பத்தில் ஒற்றுமையும் எப்போதும் நிலைத்து வாழ்வு எப்போதுமே சுபிட்சமாகவே இருக்க இந்த எளிமையான விஷ்ணுபதி புண்ணிய கால வழிபாட்டை செய்து பயன்பெறுங்கள். நன்றி.